දශක හතකට වඩා වැඩි කාලයක් අපේ රටේ විවිධ ආණ්ඩු
ஏழு தசாப்தங்களுக்கும் அதிக காலம் நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை கவிழ்த்தனர், வெவ்வேறு அரசாங்கங்களை தோற்றுவித்தனர்.
ඒ හැම අවස්ථාවකම ජනතාවගේ සුබවාදී අපේක්ෂාවන් හැබැයි එම පාලකයන් විසින් එම ජනතාවගේ සුබවාදී අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු කරනවා වෙනුවට ඒවා නොසලකා හැර තමන්ගේ පෞද්ගලික බඩගෝස්තරය අන්න ඒ දේශපාලන සංස්කෘතියට එරෙහිව පසුගිය ජනාධිපතිවරණයේ සහ මහමැතිවරණ අවස්ථා දෙකක මේ රටේ ජනතාව නවවර දේශපාලන සංස්කෘතියට අවශ්‍යතාවය වෙනුවෙන් අපිට ජනවරමක් ලබා දුන්නා.
அவ்வாறு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அரசாங்கங்கள் தோற்றம் பெற்ற சந்தர்ப்பத்தில் மக்களிடம் பாரிய அபிலாஷையும் எதிர்பார்ப்பும் இருந்தன. எனினும் அந்த அபிலாஷையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவதற்கு குறித்த அரசாங்கங்கள் தவறியிருந்தன. அதனை புறந்தள்ளி தமது தனிப்பட்ட நோக்கங்களுக்காகவே செயற்பட்டன. அந்த அரசியல் கலாச்சாரத்துக்கு எதிராக கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் இரண்டு சந்தர்ப்பங்களில் நாட்டு மக்கள் எமக்கு ஆணை வழங்கினர்.
අපේ බැඳීම තිබෙන්නේ ජනවරමත් එක්ක.
மக்களின் ஆணையுடனேயே எமது பிணைப்பு இருக்கிறது.
ඒ නිසා අපි මුළුමනින්ම අප කෙරෙහි විශ්වාසය තබන ලද ජනතාව අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කිරීමට ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න රට තුල කොතනක හෝ කවර හෝ කෙනෙක් වැරැද්දක් කරනවා නම් ඒ වැරැද්දට එරෙහිව කටයුතු කරන්න රට තුල විතරක් නෙමෙයි, අපේ ආණ්ඩුව තුළ කවර කවර තරාතිරම කෙනෙක් යම් වැරැද්දක් කරනවා නම් ඒ වැරැද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අපි කැමති.
எனவே எம்மீது நம்பிக்கை வைத்து ஆணை வழங்கிய மக்களின் அபிலாஷையை பாதுகாப்பதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அந்த நம்பிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை. நாட்டில் எந்த இடத்தில் எந்த தரத்தில் இருப்பவராயினும் அவர் தவறு செய்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை. நாட்டுக்குள் மாத்திரமல்ல, எமது அரசாங்கத்துக்குள் எந்த தரத்தில் இருப்பவராயினும் தவறிழைக்கும் பட்சத்தில் அந்த தவறுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை.
ඒක තමයි අපි මේ ජනවරමට තියෙන නිර්මාණය.
அதுவே மக்கள் எமக்கு வழங்கியுள்ள ஆணையின் பிணைப்பு.
හැබැයි මේ තීන්දුව ගැනීමේදී අපි කිසිසේත්ම කලබල වෙන්නේ නැහැ.
எனினும் அந்த தீர்மானத்தை எடுக்கும் போது நாம் எப்போதும் பதற்றமடைய போவதில்லை.
ඉතාමත් හොඳින් කාලය ගනිමින් නිවැරදිව තීන්දුව ගන්න අපි පසුබට වෙන්නේ.
பொறுமையாக சிறந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை.
මොකද මේ මොහොතේ ජනතාව දෙන ජනවරම, ජනතාව අපට අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය අපි හානිකර හැබැයි ජනතාවට අපේ විශ්වාසයක්
மக்கள் எமக்கு வழங்கியுள்ள ஆணையும் மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் நாம் சீர்குலைப்போமாயின் மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை அற்றுப்போகும்.
ඒ නිසා අපි ආණ්ඩු කරනකොට නැවත නැවත අපි තහවුරු කිරීම ජනතාව අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය අපි ඒ අපේ ප්‍රකාශය තුළ විතරක් නොවේ, සැබෑ භාවිතාවේදී අපි එම ජනවරමට ගරු කරනවා.
எனவே அரசாங்கத்தை முன்கொண்டு செல்லும் போது மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். எமது சொற்களில் மாத்திரமல்ல, எமது செயற்பாடுகளிலும் மக்களின் ஆணைக்கு மதிப்பளிக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். எனவே எந்த தரத்தில் இருக்கும் ஒருவரும் தவறு செய்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை.
එම ජනවරම පිහිටා. ඒ නිසා කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කොට තිබෙනවා නම් එයට නිවැරදිම තීරණය ගන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ.
அதற்கு எதிராக நாம் செயற்படுவோம்.
ඒ සඳහා කටයුතු කරන්න අපි බැඳිලා ඉන්නවා.